உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. அன்றாட உணவாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்று நற்செய்தியாளர்களும் இன்றைய இறைவாக்கு பகுதியை தங்களுடைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டுகிறார்கள். மார்க்கு நற்செய்தியாளர் இயல் 8லேயும், லூக்கா நற்செய்தியாளர் இயல் 9லேயும் இன்றைய இறைவாக்கு பகுதியை சுட்டி காட்டுகிறார்கள். இன்றைய இறைவாக்கு பகுதி மத்தேயு நற்செய்தி இயல் 16 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய இறைவாக்கு பகுதியை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க இறைமகன் இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுக்கிறார். மக்கள் என்னை யாரென சொல்கிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேட்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது நிலையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேட்கின்ற வார்த்தை, நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சீடர்களையும் பார்த்து கேட்கிறார். ஆக இரண்டு விதமான கேள்விகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இறைவாக்கு பகுதியின் வழியாக கேட்பதாக மத்தேயு நற்செய்தியாளர் சுட்டி காட்டுகிறார். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து கேட்டபோது மூன்று விதமான பதில்களை அவர்கள் கொடுக்கிறார்கள். முதலாவதாக, மக்கள் அவரை திருமுழுக்கு யோவான் என்று சொல்வதாக சீடர்கள் சொல்கிறார்கள். ஏன் அவரை திருமுழுக்கு யோவான் என்று மக்கள் சொல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, திருமுழுக்கு யோவான் மிகச்சிறந்த ஒரு இறைவாக்கினராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே கருதப்பட்டவர். குறிப்பாக ஏரோது அரசனே திருமுழுக்கு யோவானுக்கு மிகச்சிறந்த மதிப்பு கொடுத்ததாகவும், அதே ஏரோது அரசன்தான் திருமுழுக்கு யோவானை தலைவெட்டி கொலை செய்ததையும் விவிலியம் தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஆக மிகச்சிறந்த ஒரு இறைவாக்கினர் மறுபடியும் வந்திருப்பதாக மக்கள் சொல்வதாக இன்றைய முதல் பகுதியிலே சொல்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிலர் இறைவாக்கினர் எலியா என்று சொல்வதாக சீடர்கள் சொல்கிறார்கள். ஏன் இறைவாக்கினர் எலியா என்று சொல்ல வேண்டும் என்று விவிலியத்தின் பார்வையிலே சிந்திக்கின்ற பொழுது மலாக்கி புத்தகம் 4வது அதிகாரத்திலே இவ்வாறு சொல்லப்படுகிறது.
இதோ பெரிதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஒரு நாள் வரும், அன்று இறைவாக்கினர் எலியா மறுபடியும் வருவார் என்று சொல்லப்படுகிறது. ஆக இறைவாக்கினர் எலியா மறுபடியும் வந்துவிட்டதாக மக்கள் சொல்வதாக சீடர்கள் சொல்கிறார்கள். இறுதியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சீடர்கள் சொல்வது, இறைவாக்கினர் எரேமியா அல்லது மற்ற இறைவாக்கினருள் ஒருவராக நீர் இருக்க முடியும் என்று மக்கள் நினைப்பதாக சொல்கிறார்கள். ஏன் இறைவாக்கினர் எரேமியா என்று சொல்ல வேண்டும் என்று விவிலிய பார்வையிலே சிந்திக்கின்ற பொழுது, இறைவாக்கினர் எரேமியா ஆண்டவரின் திருப்பேழையை கடத்தப்படாமல் இருக்க ஒரு மலைக்குகையிலே எடுத்து சென்று வைத்ததாகவும், ஆண்டவரின் நாள் மறுபடியும் வருகின்ற பொழுது அதை திரும்ப கொண்டு வருவார் என்று நினைத்ததாகவும் விவிலிய அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதன் அடிப்படையில்தான் இவர் எரேமியா இறைவாக்கினராக இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த மூன்று பதில்களையும் பெற்றுக்கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்னை யாரென சொல்கிறீர்கள் என்று கேட்டபொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சீமோன் பேதுரு சொல்கின்ற வார்த்தை, நீர் கடவுளின் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்ற பதிலை கொடுக்கிறார். இந்த வார்த்தைகள்தான் மிகச்சிறந்த வார்த்தைகளாக இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவரை மெசியா என்று மூன்று நற்செய்தியாளர்களும் அறுதியிட்டு சொல்கிறார்கள். அருட்பொழிவு செய்யப்பட்டவர், நம்மை மீட்க வந்தவர் என்பது பொருள். அத்தகைய பொருளை உணர்த்துகின்ற இன்றைய அன்றாட உணவின் வழியாக ஆண்டவரை மெசியா என்று ஏற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.